வணக்கம், என்னோடய பேர் பாலா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வித்தியாசமான கடம்பு பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கடம்பு பாயசம் தான் பார்க்க போகிறோங்க. அதாவது கடம்பு வந்து நமக்கு கிடைக்காது, அதனால் பாலில் கடம்பு பண்ணி பாயசம் பண்ண போகிறோம். அதனால் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு பாதி மட்டும் தேங்காய் எடுத்திருக்கேன், தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக. அப்புறம் முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். மண்டவெல்லம் ஒரு கப் எடுத்திருக்கேன். நெய் எடுத்திருக்கேன். இப்போ பாயசம் பண்ணலாம். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. 2 தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஒன்று தண்ணியாகவும் கொஞ்சம் கெட்டியாகவும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒன்றாம் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், கெட்டியாக கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை திரும்ப திரும்ப ஒரு வாட்டி அரைச்சி எடுத்து வந்து ரெண்டாவது பால் எடுக்கலாம். திரும்ப அரைச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க, இது ரெண்டாவது தண்ணியை கொஞ்சம் பால் எடுத்து வைக்க போகிறோம். நல்லா ரெண்டாவது எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியாக கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கோம். 2 பால் எடுத்து வச்சுருக்கு, கெட்டி பால், தண்ணி பால். இப்போ வந்து மண்டவெல்லத்துலேருந்து மண் இல்லாமல் அரைச்சிக்கலாங்க. அதனால் கொஞ்சம் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். மண்டவெல்லம் கரைஞ்சி வரட்டும். மண்டவெல்லத்தை இதுக்கு வந்து கொஞ்சம் கரைய விட்டுருங்க, மண் இல்லாமல் வடிகட்டுறதுக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கடம்பு ரெடி பண்ணுவோம். இந்த 1/2 லிட்டர் பாலை அப்படியே ஊற்றி காய்ச்சிக்கலாம். நம்ம பன்னீர்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே மெத்தட் தான். அது வந்து கடம்பு மாதிரி ரெடி பண்ணி பாயசம் பண்ண போகிறோம். அதே மெத்தடில் தான் பண்ண போகிறோம். பன்னீர் தயார் பண்ண போகிறோம். வச்சு பாருங்க, பால் பொங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றிடலாம். பாலை திரிய வைக்க போகிறோம். நான் ஒரு பழம் ஊற்றிருக்கேன். பாலும் திரிஞ்சு வந்துருச்சு. பாருங்க, திரிஞ்சிருச்சு. இது ஒரு கொதி விடுறோம். எல்லா பாலும் நல்லாவே திரியட்டும். ஒரு கொதி கொதிக்கட்டும். பால் நல்லா திரிஞ்சு வந்துட்டுங்க. பாருங்க, இதை வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இது கடம்பு மாதிரி இருக்கும்ல, அதை வடிகட்டி தான் பாயசம் பண்ணுறோம். பாருங்க, இதை வடிகட்டிட்டு இதை வடிகட்டுறதுக்குள்ளே இங்கே ரெடி ஆயிடுச்சு. நம்ம சர்க்கரை பாகும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு.
இதை ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டி எடுத்துருக்கேன். இதில் வடிகட்டிடலாம். இந்த பாலை வடிகட்டிடலாம். பாருங்க, கொஞ்சம் எலுமிச்சை பழம் ஊற்றிருக்கோம்ல, அதனால் ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டு அப்படியே வடிகட்டிடலாம். இது லேசாக அமுக்கி விட்ருங்க. ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கடம்பு மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். பால் கடம்பு கிடைக்காது இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு குண்டா வச்சுருக்கேன் பாயசம் பண்ணுறதுக்கு. அடுப்பை வச்சுட்டேன். இந்த நம்ம நெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுடலாம். சரி, வறுத்துடலாங்க இந்த நெய்யில். மாதிரி குழந்தைகளும் செஞ்சு கொடுங்க, விரும்பி இந்த பாயசம் குடிப்பாங்க. ஹெல்த்தியான பாயசம் தான். பால் கடம்பு தான் சேர்த்துருக்கோம், அதனால ஹெல்த்தியாக இருக்கும். முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. அதில் மொதல் தேங்காய் பால் வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே ஊற்றிடலாம். அது கொதிக்கட்டும். அது கூடவே வெல்லத்தையும் ஊற்றிடலாம். வெல்லம் வடிகட்டி ஊற்றிடலாம். வடிகட்டி ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றியாச்சு. இது வந்து திரியாமல் இருக்கிறது தான் மொதல் பாலை எடுத்து நம்ம கொதிச்சு விட்றோம். திரியாமல் இருக்கும். ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கொதிச்சா போதும். பாருங்கள், திரியல பாருங்கள். இந்த மொதல் பால் எடுத்து ஊற்றணும்ல, தேங்காய் பால் சர்க்கரையும் சேர்ந்து திரியாமல் இருக்கு பாருங்க. கொதிச்சிருச்சு. ஸ்பீடாக பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணலாம். அதில் இந்த கடம்பு எடுத்து வச்சுக்கோண்ட அதுக்கு உள்ளே போட்டுடலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா கடம்பு போட்டாச்சு. இந்த சர்க்கரை பாகோட தேங்காய் பால் சேர்ந்து அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம்.
நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் கூட திரியல பாருங்க, தேங்காய் பால் அப்படியே தான் இருக்குது, திரியவே இல்லை. இது கூட முந்திரி இருக்குல்ல, வறுத்து வச்சிருந்தோம்ல, முந்திரி போட்டுக்கலாம். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதை தட்டி போட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்கா? மொதல் பால் எடுத்து வச்சுக்கோங்கள, இதை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மொதல் பால் எடுத்து அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி.